இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு யூடியூப்பில் அதிகமாக பார்க்கப்படும் நேரம். காலையில் ஆறு மணிக்கு எல்லோரும் அனைவரும் புதிய அப்டேட்டான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக காலையில் ஆறு மணிக்கு அனைவரும் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். அதற்கப்புறம் மத்தியானம் மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்றுக்குள்ளே பார்ப்பார்கள். ஏன்னா அந்த டைம் லஞ்ச் டைம், அந்த டயத்தில் தான் பீக் ஹவர்ஸாக இருக்கும், அதனால் பார்ப்பாங்க. ஈவினிங் சாயந்தரம் ஆறு மணி டு ஏழு மணிக்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணலாம். இல்லாட்டினா நைட்டு பத்து மணிக்கு மேலே போட்டிங்கன்னா நைட் வியூவர்ஸ் பார்க்குறவங்க அந்த டைமில் பார்த்துக்குருவாங்க. அதனால் நமக்கு வியூஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா டைட்டில், டேக்ஸ், டிஸ்கிரிப்ஷன், அது போக வீடியோ டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி டேக்ஸு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம வியூஸ் அதிகமாக இருக்கும். இதை வந்து டைம் பார்த்து கரெக்டாக நம்ம மூவ் பண்ணி கொண்டு வந்தோம்னா, அப்பப்போ அந்த டைமை ஷெட்யூல் பண்ணி போட்டோம்னா கரெக்டாக வியூஸ் அதிகமாகும். அதனால் நமக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். வியூஸ் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க எல்லோரும். இது வியூஸ் வைக்கிறது ரொம்ப நல்லது.